வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டுல சீமான் மாதிரி ஒரு பயந்தாங்கோலிய தொடநடுங்கிய உலகத்திலேயே நீங்க பார்த்திருக்க மாட்டீங்க. மைக்கில் அப்படியே பேச ஆரம்பிச்சா புலி மாதிரி நெருப்பு மாதிரி அடிச்சு விடுவாரு. கீழே இறங்குனா தொட டகடக டகட கடகடன்னு அடிக்கும். அவ்வளவுதான் அவரு. வணக்கம் தோழர்களே, புதிய எபிசோடு ஒன்ன ஆரம்பிக்கலான்னு பாக்குறேன். உங்களுக்கு நிறைய அரசியல் சம்பந்தமான கேள்விகள் இருக்கும், வரலாறு தொடர்பான கேள்விகள் இருக்கும். அந்த கேள்விகளுக்கு வார இறுதியில் பதில் சொல்வதற்காக புதிய எபிசோடு ஒன்ன ஆரம்பிக்கலான்னு இருக்கேன். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, கமெண்ட் செக்ஷன்ல உங்களுக்கான அரசியல் கேள்விகளை, வரலாற்று கேள்விகளை, நடப்பு அரசியலை நீங்க கேள்விகளா கேட்டீங்கன்னா முக்கியமான கேள்விகளை தேர்ந்தெடுத்து வார இறுதி நாள்கள் சனி ஞாயிறுல அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். முக்கியமான அரசியல் சூழல் காரணமாக அந்த வேலையை நாம செய்ய வேண்டிய கட்டாயமும் நமக்கு இருக்குன்னு நான் நம்புறேன். எனவே உங்களுக்கு இருக்கிற சந்தேகங்களை, கேள்விகளை வரலாறு தொடர்பாக, தமிழ் தொடர்பாக, இன்னும் அரசியல் தொடர்பாக கேட்க வேண்டிய கேள்விகளை கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. ஒரு ஒரு நாளும் நீங்கள் கேட்கிற கேள்விகளை எடுத்து வச்சு அதற்கு நாங்கள் பதில் சொல்ல தயாராக இருக்கிறோம். தோழர் பேசுறீங்கல்ல, மேடையில ஏறி ஊர்ல வர்றவங்க போறவங்க எல்லாரையும் அவதூறு பேசி தெருவுல குடிச்சிட்டு சலம்புவானுங்கல்ல, அவனுங்களை விட கேவலமா சலம்புறது அண்ணன் வேலை. அப்படிதான் அவர் பல பேரை சலம்புனாரு. பெரியார பத்தி சலம்புனது அப்பதான். அதுக்கு முன்னாடி வருண்குமார் ஐபிஎஸ் அப்படின்னு அவரை அவதூறு பரப்புன கேஸ்ல ஆஜராகவே இல்லைங்க. இவங்க எல்லா ஆதாரத்தையும் கொண்டு போய் கொடுத்த பிறகும் ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்கு இந்த நாம் தமிழர் கும்பல், சீமான் கும்பல். அப்புறம் நீதிமன்றம் பாச்சிங்க பாரு, இதான் உனக்கு கடைசி சான்ஸ், வரலன்னா தூக்கி உள்ள வச்சிருவேன், மரியாதை உனக்கு அப்படிதான் அப்படின்னு வாயில மிதிச்சு அனுப்பியிருக்குங்க. நான் என்ன கேக்குறேன், எவ்வளவு இழிவா பேசுனீங்க. ஒரு தலைவனுக்கான குறைந்தபட்ச பொறுப்புணர்வு இருக்கணுங்க. நம்ம பேசுற ஒரு ஒரு வார்த்தையும் மக்களால் கவனிக்கப்படுது. அப்ப நீங்க ஒரு இயக்கத்துடைய தலைவர், அப்ப இன்னும் கூடுதல் பொறுப்புணர்வோடு இளைஞர்களை வழிகாட்டக்கூடிய ஒரு ஆளா நீங்க வளர்ந்துருக்கணும். ஆனா நீங்க யாரு? உங்களை விட கேவலமா பேசுற உங்க தம்பிங்க, அவங்கள விட கேவலமா பேச முயற்சிக்கிற நீங்க. அவதூறுகள்லயே அதிகமா கேஸ் வாங்கின ஒரு ஆள் யாருன்னா அது சீமானாத்தான் இருக்கும். அவர் செய்த அவதூறுகள்ல ஒண்ணுதான் வருண்குமார் ஐபிஎஸ் மேல அவ்வளவு கேவலமா பேசினது. வருண்குமார் ஐபிஎஸ் சில பேரை இவங்க நாம் தமிழர் கும்பல்ல கைது பண்றாருங்க. அவர் என்ன வாக்கிய தகராறுலயா வரப்பு தகராறுல கைது பண்றாரா? உங்க ஆளுங்க அல்சாட்டியம் பண்ணிட்டு திரியுறது.
ஆனா அவரை அரெஸ்ட் பண்ண உடனே அவரை குறித்து அவ்வளவு அவமானகரமான வேலைகள் பார்த்தாங்க. அந்த ஆளை தெரியாதா? ஒரு சாதி வெறியன். அந்த ஆளு லவ் பண்ண பிள்ளைகிட்டே வரதட்சணை கேட்டுட்டு கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு கேட்டுட்டு ஓடினவர். அவன் பொண்டாட்டியெல்லாம் யார் தெரியுமா? அவங்க ஒரு ஐபிஎஸ். அவங்கள அசிங்கமா பேசுனது, குழந்தைங்களை கொன்றுவோன்னு மிரட்டல் விட்டது. அப்புறம் மேடைகள்ல அண்ணன் என்ன செய்வாரு? இப்ப ஐபிஎஸ் வேலைன்னா என்னன்னு தெரியுமா உனக்கு? ஏன் பின்னாடியே அலையிறது இல்ல, நான் எங்க எச்சி துப்புறேன், எங்க ஒண்ணுக்கு போறேன், இதெல்லாம் கண்காணிக்கிறது இல்ல உன் வேலை அப்படின்னு அசிங்கப்படுத்தக்கூடிய ஒரு வேலையும் பார்த்தார். அதோட பத்திரிகையாளர் சந்திப்புல அவ்வளவு கேவலமா பேசினிருந்தாரு இவர். இதையெல்லாம் வச்சு என்ன பண்ணிட்டாரு வருண்குமார் ஐபிஎஸ், சட்ட ரீதியா எதிர்கொள்வது என்று முடிவெடுத்து கோர்ட்டுல ஒரு வழக்கை போட்டு விட்டார். என்ன அவதூறு வழக்கை போட்டார். என் மேல இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லிட்டு இருக்கானுங்க, அசிங்கப்படுத்துறானுங்க, என் குழந்தைங்களுக்கு கொலை மிரட்டல் விடுறாங்க, என்னுடைய இணையரா இருக்கக்கூடிய வந்திதா பாண்டே அவர்களையும் அவமானமா அசிங்கமா பேசுறாங்க, இதுக்கு எனக்கு நியாயம் வேணும், இதை கேட்டு கொடுக்கணும் அப்படின்னு வழக்கு தொடுத்துட்டார். வழக்கு தொடுத்தா அப்படியே கதறாங்க. அதுக்கப்புறம் இவங்க எதிர்மனு கொடுக்கணும்ல, அதுல நீங்க பாத்தீங்கன்னா அவ்வளவு மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டார் அப்படின்ற அளவுக்கு இருந்தது. நான் வந்து இவரை எனக்கு தெரியாதுங்க, இவர் யாருன்னு எனக்கு தெரியாது, என் நண்பர்கள் சொன்னாங்க, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் சொன்னாரு, அதை வச்சு நான் பேசிட்டேன் அப்படின்னு கால்லே விழுந்துட்டாருங்க. அந்த இதை நீங்க போட்டு பாருங்களேன், வரும். கால்லே விழுந்துட்டாருங்க இந்த ஆளு. நீ என்ன பேச்சு பேசுற மேடையில் ஏறி பத்திரிகையாளர் சந்திப்புல அவ்வளவு அசிங்கமா பேசிவிட்டு, நான் அப்படியெல்லாம் பேசல, நான் வந்து என் நண்பன் சொன்னா, எனக்கு தெரிஞ்சவர் சொன்னாருன்னு நான் பேசிட்டேன் அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டு விடுறாருங்க. இப்படிதான் ஏற்கனவே பல இடங்கள்ல உருட்டியிருக்காரு. உங்களுக்கு இன்னொன்னு ஞாபகப்படுத்துறேன். ஸ்டெர்லைட்டுக்காக போராடினாங்கல்ல இளைஞர்கள், ஸ்டெர்லைட்டுக்காக போராடி 13 பேர் தான் உயிரை கொடுத்தாங்க. அந்த மக்களே வந்து இரவும் பகலும் மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்பட்டாங்க. அந்த போராட்டத்தை வைத்து எடப்பாடி பழனிசாமி அரசு அந்த மக்களை கொடூரமா துன்புறுத்தினாங்க. நடுராத்திரி போலீஸ் வீட்டுக்குள்ள போய் டம்முன்னு குதிக்கிறது, வீட்டை தட்டுறது, அவங்க கூட பேசுறது, இதெல்லாம் பண்ணி உளவியலா டார்ச்சர் கொடுத்திருந்தாங்க அந்த காலகட்டத்துல. அதுக்கு திமுக அரசு வந்தோடனே விசாரணை கமிஷன் வைக்கிறாங்க. ஒன் மேன் கமிஷன். அந்த அம்மா போய் விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது இந்த ஆளு போய் என்ன கொடுத்தான் தெரியுமா? நான் யாரையும் போய் போராட சொல்லலைங்க, தன்னெழுச்சியா என் இயக்கத்துல இருக்கிறவங்களும் அவங்களா போய் போராடிக்கிட்டாருங்க, எனக்கு இதுக்கு எந்த சம்பந்தமும் இல்லைங்க அப்படின்னு அவர் பேசினத அந்த பக்கத்துல குறிப்பிடப்பட்டிருந்தத அப்படியே காப்பி, போட்டோ காப்பியா தோழர் மருதையன் தன்னுடைய எக்ஸ் தளத்துல வெளியிட்டு காரி துப்பி இருந்தார். இப்படிதான் வெளியே பூரா நான் பெரிய புடுங்கி, நான் மிலிட்ரியை கட்டிடுவேன், நான் அதை கட்டிடுவேன், நான் இதை கட்டிடுவேன், நான் போனேன்னா 10 பேர் நிற்பாங்க, இங்கிட்டு போனேன்னா 50 பேரை எடுத்துட்டு போய் அடிச்சு, என்ன உருட்டு, நான் நெய்தல் படையை கட்டிட்டு போய் இலங்கையவே பிடிச்சிருவேன், இதெல்லாம் நடக்கிற காரியமா? சரி, உன் நெய்தல் படையை கட்டிட்டு போய் இங்க இருக்கிற கச்சத்தீவை பிடிச்சிட்டு வா பார்ப்போம்.
சும்மா வாய்க்கு வந்ததை அடிக்கிறது. அப்புறம் பெரியாரை பத்தி பேசுனா எங்கேயா ஆதாரம்னு கேட்டா ஆதாரத்தை நான் கோர்ட்ல தருவேன். ஏன்டா ரோட்ல தானடா பேசுனேன், ரோட்ல பேசுனவன் ரோட்ல ஆதாரத்தை கொடு, அதை நான் கோர்ட்ல கொடுப்பேன். இப்படி பேசியே அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு கேவலப்பட்டு நொம்பலப்பட்டு நிக்கிற ஒருத்தன் யாருடானா சீமான் தான். வாழ்ற காலத்திலே கட்சி அழிஞ்சதை பார்த்த ஒரு தலைவர்கானா அவனும் சீமான் தான். மொத்த கூடாரமும் இந்த ஆளோடைய பேச்சுல நொந்து நூடுல்ஸ் ஆகி போய் வெளியேறி இருக்கிறாங்க. கொஞ்சம் மூளை இருக்கிற தம்பிகள், சுரண்டி பிழைக்கணும்னு நினைக்கிற தம்பிகளும் தங்கச்சிங்களும் கூட உட்காந்துருக்காங்க. வேற வழி இல்லை, எனக்கு இதுலதான் காசு, இதுலதான் எனக்கு வருமானம், அதனால நான் கூட இருப்பேன்னு வாங்க. சீமான தெரியாதவங்க பேசுறது பிரச்சனை இல்லைங்க. சீமான் கூடயே இருந்தவங்களும் சொம்படிச்சுட்டு உள்ள உட்காந்துட்டு இன்னைக்கு என்ன நடந்து போச்சுன்னா, இந்த வழக்கை விசாரிக்கிறதுக்கு நீதிமன்றத்துக்கு போகணுங்க. நேத்து அந்த வழக்கு வந்து திருச்சி குற்றவியல் நீதிமன்றத்துல வந்திருக்கு. குற்றவியல் நீதிமன்றத்துக்கு வழக்கு வருது இல்ல, உனக்கு முன்னாடியே டேட் சொல்லியிருப்பாங்கல்ல, உன் லாயர்கிட்ட சொல்லியிருப்பாங்கல்ல, அவங்க உனக்கு தகவலை சொல்லணும்ல, நீ வந்து ஆஜராகணும்ல. டிஜிபி வருணுடைய அத்தனை ஆதாரங்களையும் கொண்டு போய் அவர் கொடுத்துட்டார். அவர் லாயர் மொத்த தரவுகளையும் எடுத்துட்டார். இவன் எங்கெங்க எங்கெங்க அசிங்கமா பேசினா மொத்த தரவுகளையும் எடுத்து கோர்ட்டு கொண்டு போயாச்சு. மொத்தமா கொடுத்து அவங்க இறுதி வாதத்தை முடிச்சுட்டாங்க. ஆனா இந்த குரூப்போடைய லாயரே போகல. நேத்து லாயரே போகாம ஓடி இருந்திருக்கான். இதுக்கு முன்னாடியே இதே கோர்ட்டு தெளிவா வரலன்னு வச்சுக்கடி அடிச்சு உள்ள தூக்கி போட்டு போயிட்டே இருப்பேன், பிடிவாரண்ட் போட்டுருவேன்னு ஏற்கனவே மிரட்டினதும் திருச்சி கோர்ட்டு தான். இப்ப கடைசியில என்ன ஆகி போச்சு அப்படின்னா, நேத்து லாயரும் ஓடி ஒளிஞ்சிருக்கான் இந்த ஆள்னால. என்ன பதில் சொல்லுவீங்க? நீங்க சொன்ன எல்லாமே ஆதாரப்பூர்வமா ரெக்கார்ட் ஆயிருக்கு. தொலைக்காட்சியில எல்லாமே பத்திரிகையாளர் சந்திப்புன்ற பேர்ல எல்லாம் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. நீங்க இல்லைன்னு என்ன சொல்ல போறீங்க? மன்னிப்பு வேணா கேட்கலாம், வேற என்ன பண்ண முடியும் உங்களால இந்த கேஸ்ல? சரி போயாவது மன்னிப்பு கேளு, 4 பேருக்கு தெரியாம. அதையும் செய்யறது கிடையாது. கடைசியில என்ன ஆகி போச்சு, நேத்து லாயரும் போகல, சீமானும் போகல. எஸ்கே ஓடுறா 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 அப்படின்னு ஓடி இருந்திருக்காங்க. கடைசியில பார்த்தா நீதிபதி கடுப்பாயி காண்டாயிட்டாரு. நீ போன முறையா என்ன சொன்ன, அடுத்த முறையில இருந்து தொடர்ந்து நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு தானே போனேன், எங்க சீமான? சீமான் ஆஜராகலன்னு வச்சுக்கடி நடக்கிறதே வேற. இதுதான் சீமானுக்கு நாங்க கொடுக்கிற கடைசி சந்தர்ப்பம், கடைசி சான்ஸ். சீமான் இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தா வேற லெவல்ல நடவடிக்கை எடுப்பேன் பாத்துக்க அப்படின்னு மிரட்டி விட்டுருக்காருங்க. ஏங்க நான் என்ன சொல்றேன்னா, எங்களுக்கு பதில் தயாரிக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் காலம் வேணும் அப்படின்னு மனு போட்டிருக்கிறாங்க. என்ன தயாரிக்க போறீங்க? என்ன பதிலு?
ஏண்டா நீ பேசுனதுதான் எனக்கே தெரிஞ்சிருக்கு, எனக்கு தெரிஞ்சிருந்தா ஊருக்கே தெரிஞ்சிருக்கும். அப்போ ஊருக்கே தெரிஞ்ச ஒரு பதில நீ என்ன செஞ்சு தயாரிக்க போற? கையுங்களவுமா சிக்கிட்டப்பி, கையுங்களவுமா சிக்கிட்ட. அதுக்கப்புறம் நீ தப்பிக்கணும்னா ஒரே வழி டம்முன்னு காலில் விழுகிறதான். ஆனா பாவம் அவர் என்ன பண்ணுவாரு, பலமுறை முயற்சி பண்ணாரு. சொந்தக்காரங்க பெரிய ஆளுங்க எல்லாரையும் அனுப்பி வருண்குமார் ஐபிஎஸ் கிட்ட பஞ்சாயத்து பேசுறதுக்கு ஆள் அனுப்புனாரு. அவரு படிச்சவர் இல்லையா, இது மாதிரி என்ன தற்கூரியா? அவர் சொல்லிட்டாரு, இந்த பஞ்சாயத்தெல்லாம் விட்டுருங்க, நான் கோர்ட்ல கேஸ் போட்டேன், நான் கோர்ட்டை கேஸை பார்த்துக்கிறேன் அப்படின்னு அவர் முடிச்சு விட்டாரு. அதை ஒரு தடவை அவர் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல சொன்னாருன்னா அதுக்கு ஒரு தடவை அசிங்கப்படுத்தினாங்க. அப்ப இந்த கும்பலுடைய நோக்கம் ஒரு பிரச்சனையை முடிக்கிறது இல்லை, அதை வளர்த்து விட்டு அண்ணனை கொண்டு போய் கவ்வை கொடுத்து அடி வாங்க விடுறது அந்த பசங்களுடைய வேலையா இருக்கு. இப்ப நம்ம சிம்பிளா நம்ம பேசலாம் அப்படின்னா, சீமானுடைய அரசியல் தற்குறித்தனம் அவருடைய பேச்சுல ஃபுல்லா வரும். இந்த பேச்சுல ஃபுல்லா இருக்கிற தற்குறித்தனத்தை தான் பசங்க வீரம்னு நம்ப ஆரம்பிக்கிறானுங்க. அதுதான் பயங்கரமா அண்ணன் கெத்து காமிச்சிட்டாரியா, அண்ணன் உருட்டிட்டாரியா, அண்ணன் மரட்டிட்டாரியா அப்படின்னு இந்த சின்ன பசங்க நினைக்கிறது காரணமா இருக்கு. இது எவ்வளவு கேவலமான உதாரணம், இது எவ்வளவு மோசமான ஒரு சூழல்னு பாத்துக்கோங்க. அப்ப இன்னைக்கு அவ்வளவும் பேசின நீங்க நீதிமன்றத்துக்கு போக முடியாம தப்பிச்சு ஓடிக்கிட்டு இருக்கீங்க, அசிங்கப்பட்டு தெரிச்சு ஓடிக்கிட்டு இருக்கீங்க. நீங்க நீதிமன்றத்துக்கு போக முடியாம இன்னும் காலக்கெடு கொடுங்கன்னு கெஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. நாங்க அடுத்து பதில் மனு தாக்கல் பண்றதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் டைம் வேணும்ன்ற, நீ தானே பேசுன, அவ்வளவு ரெக்கார்டு இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு டைம் வேணும்? நீங்க என்ன உருட்ட போறீங்க? அதுலயும் நீதிமன்றம் கண்டிச்சிருக்கு. இவங்க கொடுக்குற ஆதாரம்லாம் ஒன்னா இருக்கு, நீ கொடுக்குற பதில்லாம் வேறையா இருக்கேன்னு கேட்டிருக்காங்க. அப்ப என்ன அர்த்தம்? இவங்க கொடுத்துருக்கிற ஆதாரம் டிஜிட்டல் ஆதாரம், நீ பேசின வீடியோ பத்திரிகைகளை வந்தது, ஊடகங்களை வந்தது, அப்படியே எடுத்துட்டு போய் கொடுக்குறாரு. நீ அதுக்கு பதில் மனு என்ன செய்யணும்? அது சம்பந்தமா தானே பேசியிருக்கணும். அதுக்கு சம்மந்தமே இல்லாம நீ பேசிட்டு இருந்தீங்கன்னா யாரை முட்டாளாக்க பாக்குறீங்க அப்படின்னு கோர்ட்டு வச்சு விளாசி இருக்குங்க. நமக்கு என்னன்னா, அண்ணன் உதாரணம்லாம் கோர்ட்ல செல்லாது. ஏன்னா கோர்ட்டு சாமானியனுக்கும் செவி கொடுக்கும்ல. இன்னும் சொல்ல போனா ஒரு டிஜிபியா இருந்துட்டு, ஒரு டிஜிபியா இருந்து வெளியே வச்சே உன்னை சந்திச்சிருக்கலாம். ஆனா அவர் சட்டத்தை மதிச்சு சட்டத்தின் மேல மரியாதை வச்சு போய் கோர்ட்ல அவதூறு வழக்கு தொடுத்து நீ வாயான்னு கேட்டுட்டு இருக்காரு. ஆனா தெருவுல வாய்கிழிய பேசிட்டு இன்னைக்கு ஓடி ஒழிஞ்சுக்கிட்டு இருக்கிற நீ, அப்ப தலைவனா இருக்க தகுதி மட்டும் இல்ல, மனுஷனா இருக்கவே உனக்கு தகுதி இல்லைன்னு தான் அர்த்தம். காரணம் என்ன அப்படின்னா, செஞ்ச தவறுக்கு மன்னிப்பு கேட்டுரு, வெளிப்படையா பத்திரிகையாளர் சந்திப்புல மன்னிப்பு கேட்டுரு, கேஸ் முடிஞ்சு போயிடும். கோர்ட்ல மன்னிப்பு கேளு, ஃபைனை கட்டிட்டு போ. அப்படி இல்லைன்னா கேஸ்ல அப்படிதான் பேசுவேன், என்னை பிடிச்சி ஜெயில போடு, நான் அப்படிதான் பேசுவேன் அப்படின்னு தில்லா சொல்லு, மேடையில சொல்ற மாதிரி. இது எதுவுமே இல்லாம ஓடி விழுஞ்சா எப்படி மிஸ்டர் சீமான்? ஏதோ பெரிய ஒரு பயங்கரமான ஆளு. இந்த பிஜேபிக்கார சொல்லுவோம் பாருங்க, 56 இன்ச்சு மோடிய சௌக்கித்தார் அப்படின்ற மாதிரி, ஏதோ இந்த உலகத்துக்கே ஒன்னிய விட்டா புரட்சிக்காரங்களே இல்லாத மாதிரி ஒரு டெம்போவை ஏத்தி வச்சிருக்கீல்ல, அதைப்படி அப்படியே போய் கேஸை முடிக்க வேண்டியதானே, எதுக்கு ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்கிற? அப்ப என்ன உண்மை அப்படின்னா, வாய்க்கு வந்ததை பேசிட்டு தெருவில் வீரத்தை காமிச்சிட்டு நெஞ்ச நிமித்திட்டு அட்ரா புர்ரா அப்படின்னு பேசுறவன்லாம் இப்படிதான் சிக்கி சீரழிவான் அப்படின்றதுக்கு சீமான் ஒரு உதாரணம். அப்ப கடைசியில நீதிமன்றம், டே இதான் உனக்கு கடைசி சான்ஸ், மரியாதையா வரலன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அசிங்கப்பட்டு நிக்கிறாப்ல நம்ம அண்ணன் சீமான்.